ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு பிறகு நம் மக்களிடம் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. மரங்கள் வளர்ப்பது, நிலத்தடி நீரை காப்பது ஆகியவற்றில் அக்கறை செலுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போலத்தான் இதுவும். எண்ணற்ற இயற்கை வளங்களை நமக்கு தெரிந்தே அழித்துவிட்டு இப்போது காப்பாற்ற நினைப்பது தாமதமான காரியம்தான். இருந்தாலும் இப்போதாவது நமக்கு இயற்கையின் முக்கியத்துவம் பற்றிய புரிதல் வந்திருக்கிறதே என்று பெருமைப்பட்டுக் கொள்ளத்தான் வேண்டும். இது ஒரு புறம் இருக்கட்டும். கோடை வெப்பம் கொளுத்தி எடுக்கிறது. எவ்வளவு தண்ணீர் குடித்தாலும் போதவில்லை. திரும்ப திரும்ப குடித்தாலும் வாட்டி எடுக்கிற தாகம். அதை தணிக்க வந்து இறங்கியிருக்கிறது மாடர்ன் மண்பானை. கோடையின் தாக்கத்தை சமாளிக்க முன்பெல்லாம் மண்பானை பயன்பட்டது. இப்போதெல்லாம் நம்மில் பெரும்பாலானோர் குளிர்சாதன பெட்டியில் வைத்திருக்கும் நீரைத்தான் அருந்துகிறோம். இந்த குளிர்ந்த நீர் நம் உடலுக்கு உகந்ததல்ல. பல உடல்நல கோளாறுகளை ஏற்படுத்திவிடும். பணத்தை விரயமாக்க மருத்துவமனைக்கு ஓட வைத்துவிடும். உண்மையில் மண்பானையில் நீர் பிடித்து அதை குடித்து வந்த காலத்தில் நம்மை அது எதுவும் செய்யவில்லை. கூடவே நோய் எதிர்ப்பு சக்தியையும் பல தாது சத்துக்களையும் அள்ளி வழங்கியது அந்த அற்புத மண்பாத்திரம். இயற்கை மீது திரும்பியிருக்கும் ஈர்ப்பின் இன்னொரு அடையாளம் இந்த மாடர்ன் மண்பானை. கோடையை சமாளிக்க உதவும் இந்த குளுகுளு மண்பானை எங்கே கிடைக்கும் என்று தேடினோம். மதுரை அழகர் கோவில் பகுதியில் இருக்கும் அப்பன் திருப்பதியில் கிடைப்பதாக கேள்விப்பட்டு அங்கே சென்றோம். புதுமையான வடிவில் ஸ்டைலாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன இந்த நவீன மண்பானைகள். நம்மை வரவேற்றார் உரிமையாளர் பிரபு. உள்ளே வாங்க சார், இந்தாங்க தண்ணீர் என்றவர் தான் வடிவமைத்திருந்த அந்த குட்டி மண்பானையில் இருந்து தண்ணீர் பிடித்து கொடுத்தார். ஜில்லென்று நம் தொண்டையோடு சேர்த்து நெஞ்சையும் நிறைத்தது அந்த குளிர்ந்த நீர். இது நான் வடிவமைச்ச மாடல். பல இடங்களுக்கு போய் சுற்றி பார்த்து மண்பானையில் இப்போ எந்த மாதிரியான வடிவத்தை மக்கள் விரும்புவாங்க, எது ஜனங்களை கவரும்னு ஒரு வாடிக்கையாளரோட கண்ணோட்டத்துல சிந்திச்சேன். அதுக்கப்புறம் தான் இந்த வடிவத்துக்கு மண்பானையை கொண்டு வந்தேன் என்கிற பிரபுவின் பேச்சை கவனித்தபடி அவர் காட்டிய மண்பானையை பார்த்தோம். ஒரு பெரிய சைஸ் ஊறுகாய் ஜாடி மாதிரியான தோற்றம். செங்குத்தான வடிவில் நிற்கிறது பானை. கீழ்ப்புறத்தில் ஒரு குழாய் பொருத்தப்பட்டிருக்கிறது. அதை இயக்கி நீர் பிடித்துக் கொள்ளலாம். மேலே ஒரு மூடி, அதை நீக்கிவிட்டு வாட்டர் கேனை கவிழ்த்துக் கொள்ளலாம். மானாமதுரை மண்ணில் செஞ்ச பானை இது. என் நண்பர் ஒருவரிடம் பேசி எனக்கு இந்த வடிவத்தில் மண்பானை வேண்டும் என்று கேட்டு இதை செஞ்சு வாங்கினேன். அதில் ஒரு குழாயை செட் பண்ணினேன். நல்ல குளிர்ச்சி கிடைக்கணுங்கிறதுக்காக சில செம்மண் வர்ணங்களையும் பூசியிருக்கேன். இந்த பானைக்கு செங்குத்து வடிவம் கொடுத்ததுக்கு முக்கிய காரணம் தண்ணீர் சீக்கிரம் குளிர்ச்சி அடையணுங்கிறதுக்காகத்தான். அதுபோல அடிக்கடி தண்ணீர் கேனை மாத்தணும் என்கிற அவசியம் இருக்கக்கூடாது. தண்ணீரை அதிக அளவு சேமிச்சு வைக்கணும் தான். இப்போல்லாம் மண்பானையில குழாய் வச்சு வருது. ஆனா அதோட அடிப்பாகத்துல தண்ணீர் அதிக அளவு தேங்கி வீணாகுது. இல்லனா பாட்டில தண்ணீர் பிடிக்கிறது கஷ்டமா ஆகிடுது. அதனாலதான் இந்த பானைக்கு 90 டிகிரி மையம் கொடுத்து தயாரிச்சிருக்கேன். இதோட அடிப்பகுதி குறுகலா இருக்கிறதால ஓரளவுக்கு முழுமையா எல்லா தண்ணீரும் நமக்கு கிடைக்கிற மாதிரி இது செஞ்சிடும். வாட்டர் கேனை அப்படியே கவிழ்த்து மேல வச்சுட்டா போதும், இந்த பானை ஆபீஸ் ஸ்டைலுக்கு மாறிடும். உண்மையிலேயே இது எல்லாருக்கும் பயன்படுற குளிர்ந்த தண்ணீரை ஆரோக்கியமான முறையில தர குட்டி மண்பானை. நான் சென்னையில 6 வருஷமா டிசைன் ஃபீல்டுல இருந்தேன். எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் எனக்கு டிசைனிங் தான் பிடிச்சிருக்கு. இப்போ மதுரையில ஆர்கிடெக்ட் ஃபீல்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ரொம்ப நாளாகவே இது மாதிரி ஒரு பானை செஞ்சு மார்க்கெட்டுக்கு கொண்டு வரணும்னு ஆசை. அது இப்போதான் நிறைவேறி இருக்கு. ஒரு பானைய 300 ரூபாயிலிருந்து 450 ரூபாய் வரைக்கும் விற்கிறேன். அதிக எண்ணிக்கையில பானைகளை வாங்குறவங்களுக்கு இன்னும் குறைவான விலைக்கு கொடுப்பேன். இந்த பானையோட சேர்த்து ஒரு இரும்பு ஸ்டாண்டும் இலவசமா கொடுக்கிறோம். அது மேல வைக்கிற வாட்டர் கேனை தாங்குறதுக்கு வசதியா இருக்கும் என்கிறார் பிரபு. நம் மரபை மறந்து விடாமல் மண்பானையை புதுவடிவில் கொடுக்க நினைத்த பிரபுவை வாழ்த்தலாம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.